வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு, இனி வரும் காலங்களில் மொழி பிரச்சனைக்கு தீர்வு. ஐஐடி மாணவர்கள் தயாரித்து வரும் மொழிபெயர்ப்பு செயலி மூலமாக இனிவரும் காலங்களில் மொழி பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஒன்றிய அரசின் மை பாரத் பதினாறாவது பழங்குடியினர் இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சி துவக்க விழா நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மேளத்தை தட்டி விழாவை துவக்கி வைத்தார். இதில் ஒன்றிய பிரதேசம், ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் இருந்து பழங்குடி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளுடன் ஆளுநர் கலந்துரையாடினார். பின்னர் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியதாவது: ஐஐடி மாணவர்கள் செயற்கைக்கோள்களை தயாரிப்பது மட்டுமில்லாமல் உலகில் எந்த மொழியில் இருந்து தொலைபேசியில் பேசினாலும் நம் தாய்மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகிறார்கள். நீங்கள் அங்கு செல்லும் போது அங்குள்ள தொழில்நுட்ப வசதிகளை பார்வையிடுங்கள். அது நீங்களும் எதிர்காலத்தில் சாதிக்க உத்வேகமளிக்கும். தற்போது ஐஐடி மாணவர்கள் தயாரித்து வரும் இந்த மொழிபெயர்ப்பு செயலி மூலமாக இனிவரும் காலங்களில் மொழி பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்றார். நன்றி.